இதெல்லாம் வந்து நிறைய தவறு தவறை தான் கொடுக்குது. அது போலவே ஒரு வீட்டுக்கு கிணறு, போர்வெல் இதெல்லாம் எங்கே இருக்கணும்னா வடகிழக்கில் தான் இருக்கணும். வடகிழக்கு வடக்கு, வடகிழக்கு கிழக்கு, கிழக்கு மத்திய பகுதி வரைக்கும், வடக்கு மத்திய பகுதி வரைக்கும் போகலாம். இது வந்து அந்த இடத்துல மட்டும் அமைக்கும் பொழுது தான் நல்ல ஒரு சிறப்பான மணி ஃப்ளோ இருக்கும். ஃபஸ்ட்டு கரெக்டாக அந்த வெள்ள போர்வெல்லோ அல்லது வெள்ளோ தண்ணீர் தொட்டியோ எதுவாக இருந்தாலும் உச்சத்தில் கரெக்டாக இருபத்தி ரெண்டரை டிகிரியில் ப்ரிடிக்ஷன் எடுத்து கரெக்டாக இந்த இடத்துல போட்டால் சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம் சொல்லலாம். அந்த மாதிரி சரியான இடத்துல கிணற்றையோ போரையோ நம்ம அமைச்சிட்டோம் அப்படின்னா பணத்துக்கு என்றைக்குமே பஞ்சம் வராது. ஆனால் இதுவே தவறாக வடமேற்கில் இருந்தால் ஒரு பாதிப்பு, வடமேற்கு மேற்கில் இருந்தால் ஒரு பாதிப்பு, தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு, தென்கிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு, இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தால் அந்தந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். இதுதான் இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு வடமேற்கு வடக்கில் இருந்தது கிணறு அப்படின்னா அந்த இடத்துல வந்து பொருள், அதாவது சிந்திக்கக்கூடிய தன்மையே இருக்காது, நினச்சது எதுவுமே நடக்காது. அதுவே வடமேற்கு மேற்குங்கிற இருபத்தி ரெண்டு டிகிரியில் கிணறு மாட்டுச்சுன்னா அந்த இடத்துல துர்மரணங்கள் நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி தான் தென்மேற்கு தெற்கு, தென்மேற்கு மேற்கு அப்படின்னு இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து குடும்ப உறவுகளை பிரிக்கும், டைவர்ஸ் ஆகும், ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும், திடீர் விபத்துக்கள், மரணங்கள், அடுத்தடுத்து தொடர்ந்து அந்த வீட்டில் மரணங்கள் நடக்கிறது, இதெல்லாமே இருக்கும்.